வணக்கம். Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும்னா இந்த மாதிரி இருக்கிற இரண்டு பாம்புகள் பின்னி பிணைஞ்சிருக்கிற இந்த மாதிரியான சிலையை நீங்கள் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிற அந்த பலன் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிற இந்த நாகதேவதை சிலையை எப்போ வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, நாக பஞ்சமி வரும் அப்படின்னா வரும். அந்த மாதிரி வரும்போது அப்படின்னா அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் இந்த மாதிரி இருக்க சிலைக்கு உங்களால் முடிஞ்ச பொண்டாட்டிக்குள்ளே அடிக்கடி சண்டை போட்டுக்கிறவங்க இந்த மாதிரியான சிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் அப்படின்னா ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடச்சிங்கன்னா போதும், இந்த நாகதேவதையோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் பெருகும். இது ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். அதனால் முடிஞ்சவங்க எல்லாருமே கண்டிப்பாக இதை பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.